இந்திய அணி ஆஸ்திரேலியா சென்று ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி வருகிறது. இந்த போட்டியில் ரோஹித் சர்மா கலந்து கொள்ள மாட்டார் என்ற நிலையில் இந்த முதல் போட்டியில் ஜஸ்பிரித் பும்ரா தலைமையில் களமிறங்கிய இந்திய அணி நூற்று ஐம்பது ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. தொடர்ந்து களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி இந்திய அணியின் பந்துவீச்சை சமாளிக்க முடியாமல் திணறியது. கேப்டன் பும்ரா முதல் நாள் முடிவில் நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தினார். இதனால் ஆஸ்திரேலிய அணி முதல் நாள் ஆட்ட முடிவில் அறுபத்தி ஏழு ரன்களுக்கு ஏழு விக்கெட்டுகளை இழந்திருந்தது. இரண்டாவது நாள் போட்டியில் ஆஸ்திரேலிய அணி நூற்று நான்கு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இதில் பும்ரா ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார். ஹர்ஷித் ராணா மூன்று விக்கெட்டுகளும் சிராஜ் இரண்டு விக்கெட்டுகளும் வீழ்த்தியிருந்தன. இந்த நிலையில் பும்ரா பந்து வீசுவது விதிகளுக்கு மாறாக உள்ளது, அவரை தடை செய்ய வேண்டும் என்று ஆஸ்திரேலிய ரசிகர்கள் கருத்து கூறி வருகின்றனர். அவர் அதிக விக்கெட் வீழ்த்துவதாலும் ஆஸ்திரேலிய பேட்ஸ்மேன் யாரும் அவரின் பந்தை தொடக்கூட முடியவில்லை என்பதாலும் தான் இவ்வாறு கூறி வருகின்றனர் என்று இந்திய ரசிகர்கள் அவர்களுக்கு பதிலடி கொடுத்து வருகின்றனர்.